கம்பீரமான சப்ததல ராஜகோபுரத்துடன் கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் திகழ்கிறது. ஸ்ரீ கதிர்வேலாயுத பெருமானுக்கு இன்று காலை யாக பூஜை நடத்தப்பட்டது. யாகசாலைக்கு முன்பாக நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்வுகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தன.
ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா.
வேத மந்திர உச்சாடனங்கள் முழங்க அரோகரா கோஷத்துடன் ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இனிதே நடைபெற்றது.
அடியார்களோடு சேர்த்து இந்த அழகு
இதனையடுத்து மூலவரான ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமிக்கு பிரதான கலச நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டது.
இதோ வந்த கோலம் அந்த யாகசாலையிலே பிரதானமாக
ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமியின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை காண பெருந்திரளான மக்கள் வருகை தந்திருந்தனர்.
அந்த ஊட்டுகின்ற பிறப்பிக்கக்கூடிய அந்த ஒரு அழகான தருணத்தை கண்ணார கண்ட புண்ணியத்தை பெற்றவர்களாக நாம் இப்போது திகழ்கிறோம்.